குரங்கிலிருந்து உருமாறிய ஆதி மனுஷன் புயலையும் இடியையும் மின்னலையும் மழையையும் பார்த்து பயந்தான். தனக்கு புரியாம நடக்கிறது எல்லாமே ஒரு சக்தியால தான் நடக்குதுன்னு அதுக்கு கடவுள்னு ஒரு பெயரையும் வச்சான். அந்த கடவுள் மனிதனை போலவே தான் இருப்பான்னு உருவங்களையும் செஞ்சான். தாம் பயன்படுத்தின வாள், வேல், அம்பு, சூலம், கேடையன்னு அந்த சிலைங்க கையில கொடுத்தான். நாகரிகம் வளர வளர பட்டு ஆடைகளையும் தங்க நகைகளையும் அதுக்கு அணிவிச்சான். தன்னால உருவாக்கப்பட்ட அந்த சிலைங்க கிட்டயே தான் நினைச்சதையெல்லாம் நடத்தி வைங்கன்னு வரம் கேட்க ஆரம்பிச்சதுதான் மிகப்பெரிய வேடிக்கை.
வள்ளி கீழ்ஜாதி. அவ கீழ்ஜாதியில பிறந்ததும் தண்டனை அனுபவிக்கிறதும் அவளோட தலைவிதிப்பா.
ஏங்க, நீங்க பெரிய சாமியாரு, முற்றும் துறந்தவரு, ஞானின்னு சொல்றீங்க. உங்களுக்கே மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாம் இருக்குதா?
அத நான் சொல்லலப்பா, ஆண்டவன் சொன்னது.
எப்போ?
அது அப்போ ஆதியில பிரம்மனுடைய நெற்றியில் பிறந்தவன் பிராமணன், பிரம்மனுடைய தோளில் பிறந்தவன் சத்திரியன், பிரம்மனுடைய தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன், கீழ்ஜாதிக்காரன்.
ஓஹோ, நான் இந்த ஊர்ல இருக்கிற மற்ற மக்கள் எல்லாம் அவங்க அவங்க அம்மா வயித்துல இருந்து பிறந்தோம். நீங்க எதுல இருந்து பிறந்தீங்க? தலையில இருந்தா, தோல்ல இருந்தா, தொடையில இருந்தா, கால்ல இருந்தா? விசித்திரமான கதையெல்லாம் சொல்றீங்களா?
ஓ, நீ நாத்திகன்.
ஆம், உண்மையை சொல்பவன். என்ன நாத்திகன் உண்மையை சொல்றவன் அர்த்தம்.
ஜெய் பச்சையம்மா. இந்தா விபூதியை பெற்றுக்கொள். இப்போதாவது பார்த்தாயா பச்சையம்மாவின் மகிமையையும் என்னுடைய சக்தியையும்? நீ விபூதி பெற்றுக் கொள்ள மறுக்கிறாய். ஓம் பச்சையம்மா.
இங்க வேண்டாம், கொல்ல பக்கமா போங்க.
இதோ உனக்காக அடிவயிற்றிலிருந்து லிங்கம் எடுத்திருக்கிறேன். இதை வைத்து பூஜை செய்.
ஐயா, என்கிட்ட ஏற்கனவே இருக்கு. நான் எத்தனை லிங்கத்தை கொண்டு போய் வீட்டுல வைக்கிறது? கொஞ்சம் நீங்களாவது முக்குனீங்க, எனக்கு முக்காமையே வரு. பாரு, என் வாயில இருந்து லிங்கம் வருது. லிங்கம் பாத்தியா, பச்சை கலர் லிங்கம், உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு, வச்சுக்க. ஆமா, ஊருக்குள்ள ஆயிரக்கணக்கான சாமியார் கிளம்பி லிங்கமா குடுக்குறீங்களா? நாட்டுல நிறைய பேருக்கு மூணு வேளை சோறு இல்ல, ஓட்டுக்கிறதுக்கு நல்ல துணிமணி இல்ல, குடியிருக்கிறதுக்கு ஒழுங்கான வீடு இல்ல. அதையெல்லாம் கொடுக்கலாம்ல? அதெல்லாம் விட்டு போட்டு கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த குங்குமத்தையும் லிங்கத்தையும் சாம்பலையும் கொடுக்குறீங்க. ஏமா, ஏற்கனவே இருக்கிற லிங்கத்தை வைக்கிறதுக்கு இடம் இல்ல, நீங்க வேற புதுசு புதுசா கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம hygienically it is very bad for health you know. எச்சிமா,
அபச்சாரம், அபச்சாரம். பொது ஜனங்களே, இந்த ஊருக்கு பொல்லாத காலம் வரப்போகுது. அதனாலதான் இந்த ஊருக்குள்ள கருப்பு வந்துருச்சு.
இது கருப்பு இல்லமா, பொறுப்பு. தீண்டுனா பத்திக்கு நெருப்பு, மோதிரா பிஞ்சு போக செருப்பு, எங்கிட்ட வேகாது உன் பருப்பு.
தர்மலிங்கம், இவனை அடிச்சு துரத்துங்க.
டேய், நான் சொன்ன தீர்ப்பு சரியா இல்ல தப்பா சொல்லுங்கடா. மிதி, இப்ப தெரியுதா? முதல்ல இந்த ஊரை விட்டு போயிடு. டேய், அவளை கோவில்ல உட்கார வைங்க.
இல்லைங்க, இல்லைங்க, அந்த பொண்ணை நிர்வாணமா நிக்க சொல்றாங்க. தட்டி கேட்க உங்களுக்கு சொரணை இல்லையா? இயற்கை நமக்கு காற்றையும் மண்ணையும் நீரையும் நெருப்பையும் ஏன் நம்ம உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் சமமா தான் கொடுத்திருக்குது. ஆனா அதையெல்லாம் நாம புரிஞ்சுக்கல. அதனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் காலங்காலமா பரம்பரை பரம்பரையா நம்ம உழைப்பையெல்லாம் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. யானைக்கு அதனுடைய பலம் தெரியறது இல்ல. அதனாலதான் யானைக்கு இந்தியாவில ட்ரைனிங் கொடுத்து பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, இந்த மாதிரி பெரிய மனிதர்கள், பண்ணையார்கள், நாட்டாமைகள், எஜமானர்கள், அரசியல்வாதிகள், மந்திரிகள் இவங்கெல்லாம் தான் நமக்கு படி அளக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அது அப்படி இல்ல. நாம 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 தான் உழைச்சு உழைச்சு அந்த நாய்களுக்கு படி அளக்கிறோம். அதை நாம புரிஞ்சுக்கல. அதை நாம புரிஞ்சுக்காம விட்டதுனால தான் அவங்க நம்மளோட உடைமைகளையும் உரிமைகளையும் பிடுங்கிக்கிட்டு நம்மளோட உணர்ச்சிகளையும் சேர்த்து மழுங்கடிக்கிறாங்க. அப்படி மழுங்கடிக்கப்படுறதுக்கு துணையாத்தான் இந்த மாதிரி கடவுள் என்ற கற்பனைகள், புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திர சடங்கு எல்லாம் இருக்குது. அதை நாம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா போராடலாம். சிறு எறும்பு கூட்டம் ஒன்னா சேர்ந்துன்னா மரப்பாம்பியை விரட்ட முடியும். அப்படி நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம பலத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவை ஒரு தடவை நிமிர்ந்து நின்னோம்னா நாம மனுஷனா வாழல, எதிர்காலத்துல நம்ம பரம்பரையாவது மனுஷனா வாழியா. இப்ப என்ன சொல்றீங்க?
பிரதமருக்கும் முதல்வருக்கும் நீதித்துறை அறிஞர்களுக்கும் மத தலைவர்களுக்கும் மக்களுக்கும் எங்களது வணக்கங்கள். எங்களுடைய புரட்சிக்கு காரணம், நோக்கம், கேள்வியெல்லாம் என் நாடு ஏன் ஏழை நாடாகவும் பெரும்பாலான மக்கள் பசியிலையும் பஞ்சத்திலையும் கல்வி இல்லாமலும் அறியாமையிலையும் மூழ்கி இருக்க வேண்டிய காரணம் என்ன? எத்தனையோ ஐந்தாண்டு திட்டங்கள் அரசு போட்டாலும் மக்கள் வளர்ச்சி இன்னும் முழுமையடையிலேயே ஏன்? இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால உருவான அமெரிக்கா இந்த உலகத்திலேயே தலை சிறந்து விளங்குது. இரண்டாம் உலக போர்ல அழிஞ்சு போன ஜப்பான் இந்த உலகத்துக்கே இன்னைக்கு வழிகாட்டுது. ஆனா நாகரிகத்திலையும் செல்வ செழிப்பிலையும் முதன்மையா இருந்த என் நாடு இப்படி தாழ்ந்து வீழ்ந்து கிடக்குதே ஏன்? என் நாட்டுல வளமான மண் இல்லையா? பாசனம் செய்யறதுக்கு வற்றாத நதிகள் இல்லையா? அதை வளமாக்குறதுக்கு எங்க கிட்ட உழைப்பு இல்லையா? அறிவு இல்லையா? எல்லாம் இருந்தும் ஏன் இந்த நிலைமை? மனித முயற்சியால தான் எல்லாமே நடக்குதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்காம நடக்கிறது எல்லாமே தலைவிதிப்படின்னும் போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏத்தபடின்னும் எல்லாம் கடவுள் செயல் நினைக்கிற மூட நம்பிக்கையும் தான் நாம இன்னும் முன்னேறாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம். சமூக மாற்றத்திற்காக அநீதிகளை எதிர்த்து போராட வேண்டிய இளைஞர்களும் மக்களும் பக்தியில் திசை திருப்பப்பட்டு யாத்திரைகள் போறதும் மலை ஏறுறதும் போட்டுக்கிறதும் தீ மிதிக்கிறதும் தங்களுடைய மகத்தான மனித ஆற்றலை எந்த பலனுமே இல்லாத தெய்வ நம்பிக்கையில பாழாக்குறது தான் நாம விழுந்ததுக்கு மிகப்பெரிய காரணம். சர்வ வல்லமை படைத்த கடவுள் நாம சொல்றோமே, அந்த கடவுளை பாதுகாக்கிறதுக்கே அந்த கடவுளையே நாம ஜெயில் கைதி மாதிரி பூட்டி வைக்கிறோமே ஏன்? சர்வ வல்லமை படைத்த கடவுள் தன்னையே காப்பாத்திக்க மாட்டானா? அப்படி தன்னையே காப்பாத்திக்க முடியாத கடவுள் உங்களையெல்லாம் எப்படி காப்பாத்துவான்னு நீங்க நம்புறீங்க? படிப்புக்கு ஒரு கடவுளும் பணத்துக்கு ஒரு கடவுளும் நம்ம நாட்டுல இருந்தும் படிக்காத பாமரர்களும் பணம் இல்லாத ஏழைகளும் நம்ம நாட்டுல ஏன் அதிகமா இருக்காங்க? இந்த கடவுள்களை எல்லாம் கும்பிடாத அமெரிக்கா ஜப்பான், இன்னும் எத்தனையோ நாட்டுல படிச்சவங்களும் பணக்காரர்களும் அதிகமா இருக்காங்களே, அது எப்படி? ஜோதிடக்காரனும் மந்திரக்காரனும் நம்ம நாட்டுல அதிகமா இருக்கும் போது கூட மகாத்மா காந்தி, கென்னடி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போன்றவர்களுடைய படுகொலையை அவங்க ஏன் தடுக்கல? நல்லா சிந்திச்சு பாத்தீங்கன்னா நாம் எல்லாம் எவ்வளவு முட்டாளாக்கப்பட்டிருக்கும்னு உங்களுக்கே புரியும். இதையெல்லாம் மூட நம்பிக்கைன்னு தெளிவுபடுத்த வேண்டிய அரசாங்கம் ஏன் தடை செய்ய முன்வரல? கடவுளுக்காக வீணாகும் பல ஆயிரம் கோடிகளை மக்களுக்கு பயன்படும்படி சட்டங்கள் போட வேண்டியது அரசாங்கத்தோடைய கடமை. ஆனா அதற்கு மாறா கோயில்களை புதுப்பிக்குது, மானியம் கொடுக்குது, தேரிழுக்குது, மூட நம்பிக்கைகளுக்கு துணை போகுது. விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலாவது இந்த மூட நம்பிக்கைகளிலிருந்து மக்களை விடுவிக்க அரசாங்கம் முயற்சி எடுக்கலன்னா எதிர்கால சரித்திரம் அரசாங்கத்தையும் அந்த பதவியில் இருக்கிறவர்களையும் பதவி வெறியர்களும் மக்களுடைய நல்வாழ்வுக்கு பாடுபடாத சமூக துரோகிகளும் நாளைய சரித்திரம் அவர்களை பழிக்கும். இந்த கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் எடுக்கிற முடிவை பொறுத்துத்தான் நாங்க சிறை வச்சிருக்கிற மத தலைவர்களையே ஒப்படைப்போம். மூட நம்பிக்கைகளை தடை செய்யணும். கடவுள் பேரால ஒரு சல்லி காசு செலவு செய்யறத கூட கிரிமினல் குற்றம்னு அறிவிக்கணும். மதங்களை, மூட நம்பிக்கைகளை பரப்புபவர்களை மன்னிக்க முடியாத குற்றவாளிகளா அறிவிக்கணும். பொதுமக்களே, அரசாங்கத்திற்கு நாங்க வைத்திருக்கிற இந்த கோரிக்கைகள் தேவையானதா தேவையற்றதான்னு நீங்களே சிந்திச்சு உங்கள் எழுச்சி மூலம் அரசாங்கத்தை வலியுறுத்தணும், போராடணும்.